ஒரு மனிதனுடைய மனோ இச்சைக்கு ஒரு மனிதன் கட்டுப்பட்டு விட்டால் அவன் இரு வாழ்க்கையும் இழந்து போய் அனாதையாக நிற்பான் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால்தான் பெருமானார் அடிக்கடி இப்படி சொல்வார்கள், அல்லாஹும்ம அஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸின் வ ஷர்ரி வ ஷர்ரி ஷயாத்தீனி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி துஆ செய்வார்கள். வ ஷிர்குஹு என்றும் அடுத்து சொல்லுவார்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹ், என்னை பாதுகாத்து விடுவாயாக, ஷைத்தானுடைய சேஷ்டைகளிலிருந்து பாதுகாத்து விடுவாயாக, ஆன்மாக்களின் தவறுகளிலிருந்து என்னை பாதுகாத்து விடுவாயாக, நப்சின் தவறுகளிலிருந்து என்னை பாதுகாத்து விடுவாயாக, குஃபுரான செய்கைகளிலிருந்து என்னை பாதுகாத்து விடுவாயாக. ஒரு மனிதனுடைய நப்சு கட்டுவிட்டால் அவன் குஃபுரின் பக்கம் போகி விடுவான் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இறைவா, என் மனதை நீ தீமைகளிலிருந்து பாதுகாப்பாயாக, சைத்தானுடைய தீங்குகளிலிருந்து பாதுகாப்பாயாக, உனக்கு இணை வைப்பதிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி இந்த துஆக்களை செய்வார்கள் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களிலே நமக்கு சொல்லி காட்டப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், உன் தேவைக்கு போக எஞ்சியதை நீ தர்மம் செய், எஞ்சியதை நீ தர்மம் செய் என்று நீ நினைக்கின்ற நேரத்திலே உள்ளம் வேண்டாம் என்று சொல்லும் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீ தர்மம் செய்தால் உன் செல்வம் குறைந்து விடும் என்று சொல்லும். உன் உள்ளம் இருக்கிறது அல்லவா, நீ தர்மம் செய்தால், நீ தர்மம் செய்வதனால் உன் பொருளாதாரம் குறைந்து விடும் என்று உனக்கு எதிர்ப்பாக உன் உள்ளம் சொல்லும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இமாமுனா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி ஒருத்தர் வந்தாரு. இமாம் அபூ ஹனீஃபா ஹனஃபி மதுஹபினுடைய மிகச்சிறந்த இமாமாக இருக்கக்கூடியவர்கள் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி வெளியூரிலிருந்து ஒருத்தர் உதவி தேட வந்திருக்கிறாரு. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி இடத்துல வந்து உதவி கேட்கிறார், எனக்கு உதவி செய்யுங்க, என்னால முடியல, என்னுடைய வறுமை, எனக்காண்டி நீங்க உதவி செய்யுங்கன்னு கேட்கிறாரு. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி என்ன செஞ்சாங்க, தங்களுடைய கரத்தில் இருந்த பத்தாயிரம் தீனார்களை இடது கையில் எடுத்து கொடுத்தாங்க. இதை பார்த்த உடனே வாங்கியவர் என்ன செஞ்சாரு, என்ன ஒரு மார்க்கத்தினுடைய ஞானி என்று சொல்லுகிறார்கள், மார்க்க மேதை என்றெல்லாம் சொல்லுகிறார்கள், மார்க்கத்தின் விற்பண்டர் என்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் இடது கையில கொடுக்கிறாரே, நபியின் சுன்னத்திற்கு மாற்றமாக செய்கிறாரே என்று அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவரிடத்துல கேட்கல. அவரு அவர் உள்ளத்துல நினைப்பதை அபூ ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி அலைஹி பார்த்துட்டு சொன்னாங்களா, நீ உள்ளத்துல இப்படி நினைப்ப, இடது கையில கொடுத்தேன் நான் உனக்கு,